கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை தொடக்க காலகட்டங்களிலே பிரச்சாரம் செய்ய தொடங்கிய போது பல்வேறு வகையான நெருக்கடிகளுக்கும் பல்வேறு வகையான சமூக புறக்கணிப்புகளுக்கும் அவர்கள் ஆளானார்கள். பின்னர் சரியாக ஹிஜ்ரத்துக்கு எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு எட்டாவது ஆண்டில் மீண்டும் மக்காவை நோக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நபித்தோழர்களோடு மக்காவை வெற்றி கொள்வதற்காக புறப்பட்டு வந்தார்கள். எட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் அவர்கள் நள்ளிரவு நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் ஊராருடைய கண்களிலே பட்டுவிடக்கூடாது என்பதற்காக சில சின்ன சின்ன உத்திகளை வகுத்து கொண்டு தன்னுடைய உற்ற தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் துணை அழைத்து கொண்டு மதீனாவுக்கு அவர்கள் ஹிஜ்ரத்து பயணத்தை மேற்கொண்டிருந்தார்கள். எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் மக்காவை நோக்கி அவர்கள் வரக்கூடிய வேளையில் மக்காவினுடைய எல்லா திசைகள் வழியாகவும் இந்த பத்தாயிரம் தோழர்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரிந்து பிரிந்து வரச் சொல்லி மொத்த மக்காவையும் ஒரு சொட்டு இரத்தம் கூட சிந்தாமல் அவர்கள் கைப்பற்றினார்கள். சாதாரணமாக வரலாற்றிலே ஒரு சொல் உண்டு, நாமும் கூட அடிக்கடி அந்த சொல்லை சொல்லியிருப்போம் அல்லது கேட்டிருப்போம். வரலாறு மீண்டும் திரும்பும் என்று நாம் சொல்வதுண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மக்காவிலே அவர்கள் வஞ்சிக்கப்பட்டார்களோ ஒடுக்கப்பட்டார்களோ அதே மக்காவுக்கு அவர்கள் ஆட்சியாளராக வருகின்றார்கள். இந்த தலைகீழான மாற்றம் நடை நடப்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு எட்டு ஆண்டுகள் போதுமானதாக இருந்தது. எட்டு ஆண்டுகளும் ஒரு பத்தாயிரம் தொண்டர்களும் அல்லது பத்தாயிரம் தோழர்களும் அவர்களுக்கு போதுமானதாக இருந்தது. அவர்கள் மீண்டும் மக்காவை கைப்பற்றியதற்கு பிறகு அந்த மக்களிடத்திலே அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பது வரலாற்றிலே மிக தெளிவாக நமக்கு காட்டப்பட்டிருக்கின்றது. அனைவரையும் அவர்கள் மன்னித்தார்கள் என்று ஒரு வரியிலே அதை நாம் எளிதாக சொல்லி கடந்துவிட முடியாது. இஸ்லாத்தை வஞ்சித்தவர்கள், முஸ்லிம்களை துன்புறுத்தியவர்கள், இவர்களெல்லாம் நடுநடுங்கிக் கொண்டிருந்த வேளையில் ஆதிக்கம் செலுத்துவதற்கு அல்லது அவர்களுக்கு மரண தண்டனை கொடுப்பதற்கு தனக்கு எல்லா வாய்ப்புகளும் இருந்த நிலையிலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவரையும் மன்னித்து தன்னுடைய பெருந்தன்மையை அவர்கள் அங்கே நிலைநாட்டினார்கள். வரலாற்றிலே நாம் காணக்கூடிய பெரிய உண்மை என்னவென்றால், ஒரு தத்துவம், ஒரு கொள்கை, அந்த கொள்கையை நிலைநாட்டுவதற்காக வேண்டி உலகத்துக்கு வந்த ஒரு தலைவர் தனக்கு அதிகாரம் கிடைக்கின்ற போது அந்த மக்களிடத்திலே அவர் எப்படி நடந்து கொள்கிறார் என்பதை வைத்துத்தான் அவருடைய குணங்களும் அவருடைய தத்துவத்தினுடைய எதிர்காலமும் தீர்மானிக்கப்படுகிறது. எனவே ஒரு மனிதன் அதிகாரத்துக்கு வந்து அமர்ந்ததற்கு பிறகு தன்னுடைய குடிமக்களிடத்திலே எப்படி நடந்து கொள்கிறான் என்பதுதான் மிக முக்கியமானதாகும். அன்புக்குரியவர்களே, நேற்றைக்கு முன்தினம் அமெரிக்காவினுடைய நியூயார்க் மாகாணத்தில் ஒரு தேர்தல் நடைபெற்று அதனுடைய முடிவுகள் வந்திருக்கின்றன. அந்த தேர்தலில் ஜொஹரான் மம்தானி என்கின்ற ஒருவர் வரலாறு காணாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கின்றார். நியூயார்க் என்கிற ஒரு நகரம் அதற்கென்று ஒரு அரசியல் முகம் கிடைத்ததற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு எழுபத்தெட்டு ஆண்டுகளில் இவ்வளவு அதிகமான வாக்கு வித்தியாசங்களில் வென்றவர் இவர்தான் என்று அவரை பற்றி சொல்கின்றார்கள். அவரை பற்றி நாம் இங்கே நினைவு கூறுவதற்கு பல காரணங்கள் உண்டு. அவர் வெற்றி பெற்றதற்கு பிறகு ஆற்றிய உரைதான் நேற்றும் நேற்றைக்கு முன்தினமும் உலகத்தில் உள்ள எல்லா ஊடகங்களிலும் மிக டாக் ஆஃப் the down அல்லது டாக் ஆஃப் the city என்று சொல்வார்கள், அதை போல உலகத்தினுடைய எல்லா ஊடகங்களிலும் அவருடைய உரை வெளிவந்திருக்கின்றது. அவர் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், I am a Muslim, நான் ஒரு முஸ்லிம், நான் I am a democratic socialist, நான் ஒரு ஜனநாயக சோசலிஸ்டாக இருக்கின்றேன். அவர் தன்னை முதலாளித்துவவாதி என்று சொல்லவில்லை. I am a democratic socialist, நான் ஒரு ஜனநாயகவாதி என்று அவர் தன்னை சொல்லி காட்டுகின்றார். அதோடு அவர் நிறுத்தியிருந்தால் கூட அந்த உரை இவ்வளவு பிரமாதமாக உலக மன்றத்தில் பேசப்பட்டிருக்காது. அதற்கடுத்து அவர் மூன்று கருத்துக்களை சொல்கின்றார். நியூயார்க் நகரம் என்பது உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவில் மிகவும் புகழ்மிக்க ஒரு நகரம். அமெரிக்காவினுடைய முதல் தலைநகராகவும் நியூயார்க் தான் இருந்து வந்தது. அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய மிக முக்கியமான மாகாணங்களில் ஒன்று நியூயார்க். அதனுடைய மேயராக ஆகியிருக்கக்கூடிய அவர் தன்னுடைய பிரச்சாரத்தின் போது அவர் எப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் முன்வைத்தார் என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். சர்வதேச போர்க்குற்றவாளியாக சர்வதேச நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பிரதமர் என்று தன்னை சொல்லிக் கொள்ளக்கூடிய நெத்தன்யாகு இனிமேல் நான் வெற்றி பெற்றால் அவர் நியூயார்க்குக்கு வருவார் என்று சொன்னால் அவரை நான் நிச்சயமாக கைது செய்து சிறையில் அடைப்பேன் என்பதை கிட்டத்தட்ட ஒரு வாக்குறுதியை போல அவர் மக்கள் மன்றத்திலே எடுத்து வைத்தார்.
அதன் காரணமாக அவருக்கு மக்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை வழங்கினார்கள். அவர் தன்னுடைய வெற்றி பெற்ற அந்த அறிவிப்பின் போது என்ன பேசினார் என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னால், அவருக்கு அதிகமான மக்கள் வாக்களித்தவர்கள் யார் என்று பார்த்தால் யூதர்கள் தான் அவருக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். யூத மத தலைவர்கள் எல்லாம் சொல்கின்றார்கள், நாங்கள் தான் அவருக்கு அதிகபட்சமாக வாக்களித்திருக்கின்றோம், நாங்கள் அமைதியை விரும்பக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். அதே போல பெண்கள் வாக்களித்திருக்கின்றார்கள், நியூ ஓட்டர்ஸ் எனப்படுகின்ற இளைஞர்கள் அவருக்கு அதிகமாக வாக்களித்திருக்கின்றார்கள். மொத்தத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றதற்கு பிறகு மக்கள் மன்றத்தில் அவர் ஆற்றிய உரையில் மூன்று கருத்துக்களை சொல்கின்றார். முதலாவது, நம்முடைய நான் மேயராக இருக்கக்கூடிய இந்த நியூயார்க் சிட்டி என்பது பில்ட் பை இமிகிரண்ட், இந்த நாட்டுக்கு வந்து குடியேறிய மக்களால் தான் இந்த நியூயார்க் நகரம் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இதனுடைய கட்டடங்களை அவர் சொல்லவில்லை, இதனுடைய வனப்பான சாலைகளை அவர் சொல்லவில்லை. மாறாக நியூயார்க் நகரம் என்பது ஒரு வளர்ந்த நகரமாக, அமெரிக்காவினுடைய பொருளாதார ஏற்றத்துக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நகரமாக, ஒரு நாகரிகம் செழித்த நகரமாக, சர்வதேச அரங்கில் கூர்ந்து கவனிக்கப்படுகின்ற ஒரு நகரமாக இது மாறியிருப்பதற்கு இங்கே வந்து குடியேறி இருக்கக்கூடிய மக்கள் தான் காரணம். I am immigrant, நானும் ஒரு வந்தேறி தான், நானும் ஒரு குடியேறியவன் தான், நான் இந்த மண்ணிலே பிறந்தவன் அல்ல என்று அவர் சொல்கின்றார். நியூயார்க் நகரம் என்பது பில்டு பை இமிகிரண்ட், வந்தேரிகளால் அது உருவமைக்கப்பட்டிருக்கிறது, வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. பவர்டு பை இமிகிரண்ட், இந்த நியூயார்க் சிட்டி வளமிக்க ஒரு நகரமாக, செல்வாக்கு மிக்க நகரமாக இது திகழ்வதற்கு இங்கே வந்து குடியேறிய மக்கள் தான் காரணம். இங்கே இங்கே ஆண்டாண்டு காலமாக வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய பூர்வீக மக்கள் அல்ல என்பது அதற்கு இன்னொரு பொருள். அப்படி அவர் நேரடியாக சொல்லவில்லை, பூர்வீக மக்கள் இதற்கு பங்களிக்கவில்லை என்று அவர் சொல்லவில்லை. மாறாக வந்தேரிகளால் தான், இங்கே குடியேறியவர்களால் தான் இந்த நகரம் சக்தி மிக்க ஒரு நகரமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது அவர் சொல்கின்றார், இனிமேல் இந்த நகரம் ஒரு வந்தேரியால் நிர்வாகம் செய்யப்படவிருக்கின்றது என்று அவர் சொல்கின்றார். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு சொல்லை அவச்சொல்லாக, பழிச்சொல்லாக, எந்த வார்த்தையை கெட்ட வார்த்தையாக ஒரு சமுதாயத்தை நோக்கி ஏவப்படுகின்றதோ அந்த கெட்ட வார்த்தையை அவர் நல்ல வார்த்தையாக மாற்றி மக்கள் முன்னால் ஒரு கருத்தை அவர் பிரச்சாரம் செய்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இங்கே வந்தேறி இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் நான் வெளியேற்றுவேன், ஆன்டி இமிகிரண்ட் ஆக்ட் என்ற ஒரு சட்டத்தையே அவர் கொண்டு வந்திருக்கின்றார். வந்தேரிகளுக்கு எதிரான சட்டம். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பூர்வீக குடிமக்களுக்குத்தான் இந்த நாடு சொந்தம். இங்கே வந்து குடியேறி இருக்கக்கூடியவர்கள் இங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய பூர்வீக குடிமக்களுக்கு இடையூறாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை எல்லாம் அப்புறப்படுத்தக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்தோம். இங்கிருந்து கொண்டு இந்தியாவே வேண்டாம் என்று யார் யாரெல்லாம் அமெரிக்காவிலே போய் உட்கார்ந்து கொண்டு தத்துவம் பேசிக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் எல்லாம் கைவிலங்கிடப்பட்டு அவர்கள் விமானத்திலே ஏற்றப்பட்டு கைவிலங்கிடப்பட்டு இங்கே திருப்பி அனுப்பப்பட்ட காட்சிகளையும் நாம் பார்த்தோம். அப்படியெல்லாம் திருப்பி அனுப்பப்படுவதற்கான சட்டங்களை எழுதி வைத்திருக்கக்கூடிய, உருவாக்கி வைத்து அதை செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ட்ரம்பை பார்த்தவர் சொல்கின்றார், இப்படிப்பட்ட அமெரிக்காவுடைய மிக முக்கியமான நியூயார்க் சிட்டி என்பது இனிமேல் ஒரு இமிகிரண்டால், ஒரு வந்தேரியால் நிர்வாகம் செய்யப்படவிருக்கின்றது என்று அவர் அந்த மூன்று விஷயங்களையும் தன்னுடைய உரையிலே அவர் சொல்லி காட்டியிருந்தார். அதோடு மாத்திரமல்ல, இவருடைய பூர்வீகம் எது என்று பார்த்தால் இவருடைய தாயார் இந்தியாவை சார், தாயார் தன் ஆரிஜின் இந்தியன் ஆரிஜின் தான் அவர்கள். இவருடைய தாயார், இவர் வந்து ஒரு ஒரு நேஷனலிஸ்ட் முஸ்லீம் என்று சொல்வார்கள் அல்லவா, இவருடைய தாயார் ஒரு திரைப்பட இயக்குனராக திரைப்பட இயக்குநராக வட இந்தியாவிலே இருந்திருக்கின்றார். அதாவது வடக்கு இந்தியாக்களிலே அவர் இருந்திருக்கின்றார். இவருடைய தந்தையை பொறுத்த அளவில் இவர் உகாண்டாவிலே உகாண்டாவிலே தான் அவருடைய தந்தையுடைய பூர்வீ இந்தியாவினுடைய பூர்வீகம் உகாண்டாவில் தான் இவர் பிறக்கின்றார். அப்படி பார்க்கின்ற போது ஆப்பிரிக்கா நாடுகளில் இருந்து கடத்தி வரப்பட்ட அடிமைகளை வைத்துத்தான் அமெரிக்கா என்ற ஒரு நாடு உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா வளமிக்க ஒரு நாடாக ஆனதற்கு காரணம் ஆப்பிரிக்காவிலே இருந்து கடத்தி வரப்பட்ட கருப்பு அடிமைகள் என்பதையும் அவர் தன்னுடைய உரையிலே அவர் நேரடியாக சொல்லாவிட்டாலும் கூட புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் அந்த உரையை அவர் ஆற்றியிருக்கின்றார். அதோடு அவர் சொல்லக்கூடிய இன்னொரு வார்த்தை ரொம்ப முக்கியமானது. வரலாற்றில் சில நிகழ்வுகள் நடக்கும். அந்த வரலாற்று மாற்றம் என்பது எதனால் நடக்கின்றது என்று சொன்னால் சில வரலாற்று நிகழ்வுகளால் தான் வரலாற்று மாற்றங்கள் நடக்கும் என்று ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கின்றார். வரலாற்றிலே தலைகீழான மாற்றம் எப்போது நடக்கும்? ஒடுக்கப்பட்ட மக்கள் எப்போது அதிகாரத்துக்கு வருவார்கள்? வஞ்சிக்கப்பட்ட மக்கள் எப்படி ஆட்சி கட்டிலே வந்து உட்காருவார்கள்? வஞ்சித்தவர்கள் எப்படி கீழே இறங்குவார்கள்? ஒடுக்கப்பட்டவர்கள் எப்படி அதிகாரத்துக்கு வந்து உட்காருவார்கள் என்று சொன்னால் வரலாற்றில் சில சம்பவங்கள் நடக்கின்ற போதுதான் வரலாற்று மாற்றங்கள் நடக்கும் என்பது. இது யாருடைய வார்த்தை என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து அன்று இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த போது அந்த நள்ளிரவு நேரத்தில் சுதந்திரத்தை அறிவித்ததற்கு பிறகு மூன்று தலைவர்கள் அந்த சுதந்திரத்தை வரவேற்று இந்தியாவில் மக்கள் மன்றத்தில் உரையாற்றுகின்றார்கள்.
மூன்று தலைவர்கள் உரையாற்றுகின்றார்கள். அவர்கள் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் என்கின்ற நமக்கு தெரியும் ஒரு புகழ்மிக்க தத்துவ மேதை அவர். இன்னொருவர் ஜவஹர்லால் நேரு உரையாற்றுகின்றார். இன்னொருவர் ஒரு முஸ்லிம் தலைவர் உரையாற்றுகின்றார், கலீக்குசமான் சௌத்ரி அவர்கள் உரையாற்றுகின்றார்கள். இப்படி மூன்று தலைவர்கள் உரையாற்றுகின்றார்கள். அதில் நேரு அவர்கள் ஆற்றக்கூடிய அந்த உரைதான் வரலாற்று சிறப்பு மிக்க உரை என்று சொல்கிறார்கள். அவருடைய உரையில் மொத்தம் ஆயிரத்தி அறுநூறு சொற்கள் இருந்தனவாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து நள்ளிரவில் நேரு அவர்கள் ஆற்றிய உரையில் மொத்தம் ஆயிரத்தி அறுநூறு சொற்கள். அது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க உரை. அந்த உரையிலே அவர் சொல்லுகின்றார், வஞ்சிக்கப்பட்ட மக்கள் சகிப்புத்தன்மையோடும் பொறுமையோடும் அந்த அநியாயத்தை தாங்கிக் கொண்டு உறுதியாக நிற்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் அதிகாரத்தை பெறுவார்கள் என்று நேரு சொல்கின்றார். அதாவது பிரிட்டிஷ் இந்தியாவில் இங்கே வாழக்கூடிய இந்திய மக்கள் எல்லாம் வஞ்சிக்கப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம். ஒரு கடந்த நூறாண்டு காலம், இருநூறு ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தாலும் கடைசி நூறாண்டு காலம் என்பது மிக கொடுமையான காலகட்டம் அடிமை இந்தியாவில். பிரிட்டிஷ்காரர்கள் அவ்வளவு இந்திய மக்களை அவ்வளவு தூரம் கொடுமைப்படுத்தினார்கள். சகிப்புத்தன்மையோடும் பொறுமையோடும் இதை எதிர்கொண்டதன் காரணமாக இன்றைக்கு வரலாற்று சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்கின்றது. வரலாற்று மாற்றம் என்பது வரலாற்று சம்பவங்களால் நடக்கும். வரலாற்று மாற்றம் என்பது இந்தியாவை இனிமேல் நாங்கள் எப்படி உருவாக்கப் போகின்றோம் என்பதுதான் வரலாற்று மாற்றம். இந்த வரலாற்று மாற்றம் நடப்பதற்கு ஒரு வரலாற்று சம்பவம் காரணமாக இருக்கும். அந்த வரலாற்று சம்பவம் தான் இந்தியாவுடைய சுதந்திரம் என்பது என்று நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஆற்றிய உரையில் சொல்லியிருக்கின்றார் என்று மம்தானி அவர்கள், நியூயார்க் நிறுவனத்தினுடைய மேயராக பொறுப்பேற்கக்கூடிய மம்தானி அவர்கள் நேருவினுடைய பெயரை குறிப்பிட்டு அவர் தன்னுடைய உரையில் சொல்லி காட்டியிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இதுதான் புதன்கிழமை அவர் ஆற்றிய உரை. எல்லா பத்திரிகைகளிலும் எல்லா செய்தி ஊடகங்களிலும் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. மிக முக்கியமாக இதுவே இங்கே செய்தி என்னவென்று சொன்னால், அவர் இந்தியன் ஆரிஜின், அவர் ஒரு முஸ்லிம், புரோ பாலஸ்தீன், பாலஸ்தீன் மக்களுடைய போராட்டத்தை அவர் ஆதரிக்கக்கூடியவர், பாலஸ்தீன் தனி நாடாக ஆக வேண்டும் என்று தன்னுடைய பிரச்சாரத்திலேயே அவர் சொன்னவர், இஸ்ரேலுடைய பிரதமர் என்று தன்னை சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு வார் கிரிமினல், ஒரு போர் குற்றவாளி நியூயார்க்குக்கு உள்ளே வந்தால் அவனை நான் கைது செய்வேன் என்று அறிவித்தவர். அதனால் தான் இது அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக மாறி இருக்கின்றது. இதுதான் இன்றைக்கு அடிப்படை. அவர் நேருவினுடைய சொற்களை மம்தானி அவர்கள் தன்னுடைய உரையில் எடுத்துரைத்திருக்கின்றார். ஆனால் இதுவே ஒரு வாசகமாக ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்ட அருள்மறையாம் திருக்குர்ஆனுடைய வசனத்திலும் இது இருக்கின்றது.
அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எதை பற்றி சொல்கிறான் என்று சொன்னால், ஃபிரௌனிடத்திலே இஸ்ரவேல் சமுதாயத்து மக்கள் வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களை பார்த்து நான் தான் கடவுள் என்று என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஃபிரௌன் அறிவித்தான். நான் கடவுள் என்பது மாத்திரமல்ல, நான் தான் பெரிய கடவுள். நீங்கள் நினைப்பதை போல குட்டி குட்டி கடவுள்கள் இருக்கட்டும், ஆனால் அவர்களெல்லாம் எனக்கு கீழே இருக்கட்டும், நான் தான் பெரிய கடவுள் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு நான் மரண தண்டனையை பரிசளிப்பேன். மரண தண்டனை என்று சொன்னால் தூக்கில இட்டு ஒரு நிமிடத்திலே அல்லது முப்பது செகண்டிலே உயிர் பிரிவதை போன்ற மரண தண்டனை அல்ல. உங்களுடைய கைகளையும் கால்களையும் மாறுகால் மாறுகை வாங்குவேன், துடிக்க துடிக்க உங்களை நான் கொலை செய்வேன், வெந்நீரை கொதிக்க வைத்து அதிலே உங்களை தூக்கி நான் வீசுவேன், எண்ணெயை கொதிக்க வைத்து அதிலே தூக்கி நான் வீசுவேன், உங்களுக்கு நான் மிக கொடூரமான மரணங்களை பரிசளிப்பேன் என்று ஃபிரௌன் மிரட்டினான். இந்த சம்பவங்களை எல்லாம் சொல்ல தொடங்குவதற்கு முன்னால் அந்த சூராவினுடைய முன்னுரையை போல இருக்கக்கூடிய வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், வ நுரீது அன்ன முன்ன அலல்லதீன ஸ்துஇஃபு ஃபில் அர்த். யார் பூமியிலே வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்களோ அந்த மக்களுக்குத்தான் நாம் உதவி செய்வதற்கு நாடுவோம். வ நுரீது அன்ன முன்ன அலல்லதீன ஸ்துஇஃபு ஃபில் அர்த். யார் பூமியிலே வஞ்சிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் நாம் உதவி செய்ய நாடுவோம். வ நஜஅலஹும் அயிம்மத்தன். அவர்களைத்தான் மனித சமுதாயத்துக்கு தலைவர்களாக நாம் ஆக்குவோம். ஒரு காலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் இறைவனுடைய உதவி கிடைக்குமானால் அவர்கள் சகிப்புத்தன்மையோடு இருப்பார்களானால், லட்சியத்தில் கொள்கையில் அவர்கள் உறுதியாக இருப்பார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய தத்துவம் நியாயமானதாகவும் சரியான தத்துவமாகவும் இருக்குமானால், அந்த தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மக்களை உலக மக்களுக்கு நாம் தலைவர்களாக ஆக்கி விடுவோம். வனஜஅலஹுமுல் வாரிசீன். இந்த பூமிக்கே அவர்களை நாம் சொந்தக்காரர்களாக ஆக்கி விடுவோம். இந்த வாரிசீன் என்று சொன்னால் தமிழிலும் அரபியிலும் ஒண்ணுதான், வாரிசு. பூமிக்கு அனந்தரக்காரர்களாக வாரிசுதாரர்களாக நாம் ஆக்கி விடுவோம். தகப்பன் விட்டு சென்ற சொத்தை போல அனுபவிக்கலாம். ஒரு தகப்பனுடைய சொத்து ஒரு பையனுக்கு வரும் என்பது உலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சட்டம். எந்த மதத்திலும் இந்த இதுக்கு எதிரான சட்டம் கிடையவே கிடையாது. சில வேளைகளில் நீங்க வாங்கிய சொத்துல கூட டாக்குமெண்ட் சரியில்லை, அது சரியில்லை என்று ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் வரலாம். தகப்பனுடைய சொத்து என்பது உறுதியாகிவிட்டால் அது பிள்ளைக்கு அடுத்து என்பது உலகத்தில் எல்லா நீதிகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட எல்லா கொள்கைகளும் ஏற்றுக்கொண்ட ஒரு தத்துவம் தான். அந்த வார்த்தையை அல்லாஹ் சொல்கின்றான், பூமியிலே ஒரு காலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கக்கூடியவர்களை நாம் பூமிக்கு அனந்தரக்காரர்களாக ஆக்குவோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
எனவே வஞ்சிக்க இது நேற்றைக்கு நேற்றைக்கு முன்தினம் ஒரு ஆற்றிய உரையை, ஜொஹரான் மம்தானி அவர்கள் ஆற்றிய உரையை நான் வாசித்த போது ஏதோ இந்தியன் கண்டஸ்ட்ல இந்திய மக்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு அறிவுரையை போலத்தான் அந்த உரையை நான் பார்த்தேன். சகிப்புத்த நேரு சொன்ன வார்த்தை தான். வஞ்சிக்கப்பட்ட மக்கள் சகிப்புத்தன்மையோடும் பொறுமையோடும் நிதானத்தோடும் ஒரு பிரச்சனையை அணுகுவார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்களுக்கு எதிர்காலம் உண்டு. ஒரு வரலாற்று மாற்றம் என்பது ஒரு வரலாற்று நிகழ்வால் நடக்கிறது. ஒரு வரலாற்றில் இதுவரைக்கும் நடக்காத ஒரு நிகழ்வு நடந்தால் அதுக்கப்புறம் வரலாறு மாறப்போகுதுன்னு அர்த்தம். எழுபத்தெட்டு ஆண்டுகளில் என்னை போல ஓட்டு வாங்கினவன் யாரும் கிடையாது. நான் வந்து பான் அமெரிக்கனும் கிடையாது. அமெரிக்கால அதுக்கு அதான் அர்த்தம். நான் அமெரிக்கால பிறந்தவனும் கிடையாது, இந்தியன் ஆரிஜின். நான் அதிகமா ஓட்டு வாங்கி இருக்கின்றேன். I am Muslim, democratic socialist socialist. நான் நான் இமிகிரண்ட். மக்கள் என்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றீர்கள். வரலாறு இங்கே மாறும் என்று அவர் சொல்ல வருகின்றார். ஒரு நிமிடம் நீங்கள் எண்ணி பாருங்கள். இந்தியாவில் இன்றைக்கு நம்மை பார்த்து என்ன சொல்கிறார்கள்? எஸ்ஐஆர்ல ரெண்டாயிரத்தி ரெண்டு கணக்கெடுப்புல நீ ஓட்டு போட்டியா இல்லையான்னு ஏன் தெரிஞ்சுக்கணும்? என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாலுல மன்மோகன் சிங் ஆட்சிக்கு வந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அவர் இருந்தார். இந்த பத்து வருஷத்துல நிறைய வெளிநாட்டுக்காரங்களை எல்லாம் இந்தியாவுல குடியேற்றி எல்லாருக்கும் ஓட்டை கொடுத்து நீங்க எல்லாம் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டாராம் அவரு. எல்லாரும் அவருக்கு ஓட்டு போட்டாங்களாம். இதுதான் அவங்க தத்துவம். அவங்க சொல்ல வர்றது அதுதான். எல்லாரும் அவருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு இந்தியாவே கைப்பற்றிட்டாராம். ஒரு முஸ்லீம் ஜனாதிபதி ஆயிட்டாராம். அதுக்கப்புறமா துணை ஜனாதிபதி ஹமீத் அன்சாரி ஆயிட்டாராம். சோனியா காந்தி ஒரு கிறிஸ்தவ பெண்மணி வந்து இந்தியாவுடைய குடுமையவே கையில வச்சிருக்குதான். என்னென்னலாமோ கதை விட்டாங்க. சோனியா காந்திக்கு பர்சனல் செக்ரட்டரி அகமது பட்டேல்ங்கிற ஒரு பாய் தான் இருப்பாராம். என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இப்படிதான் கதை விட்டுக்கிட்டு இருந்தார்கள். ரெண்டாயிரத்தி ரெண்டுல எடுக்கப்பட்ட எஸ்ஐஆர்ல வச்சு தான் மன்மோகன் சிங் ஆட்சிக்கு வந்தாருன்னு சொன்னால் அவர் மைனாரிட்டி கவர்மெண்ட் தான். அவர் ரெண்டு தடவை ஆட்சியில் இருந்த போதும் பிற கட்சிகளுடைய துணையோட தான் இருந்திருக்கிறாரு. அவருக்கு அப்படி ரெண்டாயிரத்தி ரெண்டுல எடுக்கப்பட்ட அதே எஸ்ஐஆர் வச்சுதான் ரெண்டாயிரத்தி பதினாலுல நீ வந்த, நீ தனிப்பெரும் மெஜாரிட்டியில வந்த. அப்ப இமிகிரண்ட்லாம் உனக்கு ஓட்டு போட்டிருக்கான்னு அர்த்தமா? இது மூலமாக சொல்ல வருவது, இங்கே வாழக்கூடிய சிறுபான்மை சமுதாயத்து மக்களை, குறிப்பாக முஸ்லிம்களை வந்தேரிகள் என்று முத்திரை குத்துவதுதான் அவர்களுக்கு நோக்கம். நாம எதுக்கும் கலங்க தேவையில்லை. நம்ம ரத்தம் ஒரிஜினல் ரத்தம், நம்ம தோல் ஒரிஜினல் தோல், எந்த பயமும் நமக்கு தேவையில்லை. எல்லா டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, போட்டு பார்த்துடலாம் இன்ஷா அல்லாஹ். இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதனால நம்ம யாரும் பயப்படவோ கலங்கவோ தேவையில்லை. அந்த எஸ்ஐஆர் ஃபார்மை கரெக்டா அந்த எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி நாம கொடுக்கணும். இந்த இப்ப இதன் மூலமாக என்ன நடத்தப்பட வேண்டும் கேட்டா அந்த பொய் முறியடிக்கப்பட வேண்டும்.
கோடிக்கணக்கிலே மக்கள் இங்கே வந்தேரிகளாகிவிட்டார்கள் என்கிற பொய் அது முறியடிக்கப்படணும். இந்த எஸ்ஐஆருக்கு பிறகு அடுத்து இதுதான் இதுதான் அவர் எடுக்கிற எஸ்ஐஆர், இதுதான் யோக்கியமான எஸ்ஐஆர்னு சொல்றாங்க. இதுக்கப்புறமா பல பேரை கழிப்பாங்கல்ல, இதுக்கு அப்புறம் வர்ற தேர்தல்ல அந்த பெரிய மனுஷன் மண்ணை கவ்வணும். அப்படியானால் நீ எடுத்த ஒரு எஸ்ஐஆர்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் உன்ன மண்ணை கவ வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஹிஸ்டரி வரணும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், அமெரிக்காவில ஒரு மூவ்மெண்ட் இருக்கு. அந்த மூவ்மெண்ட்டுக்கு பேர் சேர், அதாவது C A I R, C A I R, Council for American Islamic Researcher, ஏதோ ஒரு அந்த அமைப்புக்கு பேர் சேர் அப்படின்னு வருது. அந்த அமைப்புக்கு பேர். அந்த அமைப்பு இஸ்லாத்தை உறுதியாக அமெரிக்காவில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றது. எந்த அளவுக்கு பிரச்சாரம் செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, வரலாற்றுல தோண்டி எடுப்பாங்க. இந்த மாதிரி பாசிஸ்டுகள்லாம் என்ன செய்வாங்கன்னா, வரலாற்றுல தோண்டி எடுத்து ஆயிரத்தி எண்ணூறுல ஒரு கடல் கொள்ளை நடைபெற்றது அல்லவா, அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை எல்லாம் கடல் கொள்ளையர்கள் வாரி சுருட்டி கொண்டு போய் கப்பல்ல போகும்போது கவுத்து விட்டான் அல்லவா. அப்படி கவுத்து விட்டவன் யார் தெரியுமா? சோமாலியாவை சார்ந்தவன், எல்லாம் பாயி. இப்படித்தான் ஆயிரத்தி அறுநூறுல ஆயிரத்தி முன்னூறுன்னு போயிட்டே இருப்பான். அங்க கல் தடிக்கு ஒரு அமெரிக்க ஜனாதிபதி கீழே, ஆயிரத்தி அறுநூறுல அமெரிக்கா நாடே கிடையாது, கல் தடிக்கு கீழே விழுந்தார் அல்லவா. அதுக்கு அந்த அந்த கல் தடுக்கிறது ஒரு முஸ்லீம் வீட்டு வாசல்ல தான். இவர் வர்றாருன்னு தெரிஞ்சுதான் அந்த கல்லை மூணு நாளைக்கு முன்னால பதுக்கி வச்சான்லாம் கதை விடுவான். இப்படி எல்லாம் வரலாற்றில் சொல்லப்படக்கூடிய பொய்களை எல்லாம் உடனுக்குடனாக அவர்கள் முறியடித்தார்கள். இது பொய் என்பதை அந்த சேர் என்கின்ற அமைப்பு உடனுக்குடனாக முறியடித்தது. அப்படி முறியடித்ததன் காரணமாக அங்கே இஸ்லாம் ஒரு ஃபாஸ்டஸ்ட் குரோயிங் ரிலிஜியனாக, வேகமாக பரவுகின்ற ஒரு கொள்கையாக அமெரிக்காவிலே மாறிக்கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், கிளின்டன் ஒரு ஜனாதிபதி இருந்தார் அமெரிக்கால. ஏன் அவர் செல்வாக்கு சரிஞ்சதுன்னு உங்களுக்கு நினைவு இருக்கிறதா? மோனிகா லெவின்ஸ்கி என்கின்ற ஒரு ஒரு பெண்ணோடு அவருக்கு ஒரு ஒரு தொடர்பு இருந்ததாக ஒரு செய்தி, கையும் களவுமாக அவர் சிக்கிக் கொண்டார். அதற்காக மன்னிப்பு கேட்டார். அது வரைக்கும் தான் நமக்கு தெரியும். மன்னிப்பு கேட்டதற்கு பிறகு நம்முடைய அரசியல் வாழ்க்கையினுடைய உச்சத்தில் இருக்கும் போது நமக்கு இப்படி ஒரு அவமானம் நடந்து விட்டது அப்படின்னு கடந்து மனம் புழுங்கிக்கிட்டே இருக்கிறார். அவருடைய பீரியட்ல தான் வெள்ளை மாளிகையில் இஃப்தார் பார்ட்டி நடந்தது. அவருடைய பீரியட்ல தான் வெள்ளை மாளிகையில இஃப்தார் பார்ட்டி நடந்தது. அவருடைய மகள் இந்த சேர் போன்ற ஒரு அமைப்பின் மூலமுடைய பிரச்சாரத்தின் மூலமாக கவரப்பட்டு தந்தைக்கு அட்வைஸ் பண்றார், நீங்கள் முதலாவது குற்ற உணர்ச்சியிலிருந்து வெளியில வாங்க, மக்கள் உங்களை தண்டிச்சுட்டாங்க, நீங்க இனிமே அரசியல்ல தலையெடுக்க முடியாது, அதெல்லாம் வேற விஷயம். நீங்கள் குற்ற உணர்ச்சியில இருக்கீங்க, பாப்பாவை பாக்குறதுக்கு பிள்ளைக்கு மனசு தாங்க முடியல, தனியா உட்கார்ந்துக்கிறாரு, கதவை பூட்டிக்கிறாரு, ஒரு மாதிரி டல்லா இருக்கிறாரு. முதல்ல நீங்க குற்ற உணர்ச்சியிலிருந்து வெளியிலே வர வேண்டும் என்றால் இஸ்லாத்துல ஒரு தீர்வு இருக்கு.
அந்த மோனிகா லெவின்ஸ்கிக்கு நீங்க கல்யாணம் பண்ணிக்கிடுங்க, ரெண்டாவது மனைவியா. நம்ம அம்மா இருக்கட்டும், ஹிலாரி கிளின்டன் இருக்கட்டும், அந்த அம்மா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிடுங்க. வாழுங்க, பகிரங்கமா வாழுங்க, பப்ளிக் பிளேஸுக்கு கூட்டிட்டு போங்க, மனைவி என்கிற அந்தஸ்தை கொடுங்கள். அதன் மூலமாக முதலாவது நீங்க குற்ற உணர்ச்சியிலிருந்து வெளியில வந்துடலாம். குற்ற உணர்ச்சியிலிருந்து வெளியில வருவதுதான் ஒரு மனிதனுக்கு புத்துணர்ச்சியை தரும்னு மகள் அட்வைஸ் பண்றாங்க. இப்படியாக அந்த சேர் என்கிற அமைப்பு அமெரிக்காவில் செய்து வரக்கூடிய இஸ்லாமிய புரட்சி என்பது சாதாரணமான ஒன்று அல்ல. Council for American Islamic Relations அந்த அமைப்புக்கு பெயர். அதை போன்ற அமைப்பு இந்தியாவிலும் உருவாக்கப்பட வேண்டும். இங்க ஏகப்பட்ட அமைப்பு இருக்கு, தனியா ஒண்ணு தேவையில்லை. அந்த அமைப்புகள் இந்த பிரச்சாரத்தை செய்யணும். நம் மீது, முஸ்லிம்கள் மீது ஏவப்படுகின்ற பொய் உரைகள், எனக்கு தெரிந்து தீவிரவாதிங்கிற பேரு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அழிக்கப்பட்டாச்சுன்னு அர்த்தம். ஆனா ஒருத்தனா வெளியில வந்துட்டு இருக்கான், எல்லாம் அக்யூட்டடு, ஒருத்தன் வேலையும் குற்றம் நிரூபிக்கப்படலை, எல்லாம் வெளியில பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஜெயில இருந்துட்டு சும்மா வந்துகிட்டு இருக்காங்க, குற்றம் நிரூபிக்கப்படலை. ஆல்மோஸ்ட் அந்த குற்றச்சாட்டு காணாமல் போய்விட்டது. இப்போ சொல்றதெல்லாம் வந்தேரிங்கிறது, நாட்டுக்கு ஆகாதவங்கிறது. உடனே அவுரங்கசீப்புக்கு போயிடுவான், பாத்திருக்கீங்களா? அவுரங்கசீப்புன்றுவான், பாபர்னு சொல்லுவான், எல்லாத்தையும் குற்றவாளி ஆக்குவான். இப்போ அப்படி சொல் இதே மாதிரி தான் அமெரிக்காலையும் சொல்றாங்க. ஆயிரத்தி எண்ணூறுல ஒரு கப்பல் கவுந்து போச்சு, அதுக்கு வந்து சோமாலியா கடற்கொள்ளைகள் காரணம், சோமாலியால யார் இருக்கா, பாய் இருக்காங்க, அவங்க தான் இதை கவுத்தாங்க. இப்படி எல்லாம் சொல்லுகின்ற போது அதற்கெல்லாம் சரியான வரலாற்று தரவுகளோடும் சான்றுகளோடும் பதில் சொல்லக்கூடியவைகளாக நம்முடைய அமைப்புகள் மாறுகின்ற போது அல்லாஹ் சொல்லி காட்டுவதைப் போல இன்ஷா அல்லாஹ் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். ஒரு வரலாற்று கணக்கின்படி பார்த்தால் அதிகபட்சம் இன்னொரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்குள்ளாக இந்தியாவுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலம் இஸ்லாத்துக்கு இந்தியாவில் இருப்பதாகத்தான் நமக்கு தோன்றுகிறது. அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இப்ப இவருக்கு ஜொஹரான் மம்தானிக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாம். நாற்பத்தி ரெண்டு வயசுல நியூயார்க் சிட்டிக்கு மேயர் ஆகிறாருன்னு சொன்னா, அரசியல்ல இதே ஸ்பீடுல போனார்னா அமெரிக்காவுக்கு ஒரு நாள் இவர் ஜனாதிபதியாக ஆகிவிடுவாருன்னு இப்ப சொல்றாங்க. கென்னடி வந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயசுல ஜனாதிபதி ஆயிட்டாரு. ஏன் இவர் ஆகக்கூடாது? இந்த ஏன் முக்கியமான சிட்டிங்க அது, இந்த ஸ்பீட்ல போனா ஆயிடுவாருங்கிறாங்க. அதற்கு இந்த மாதிரியான நான் பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட், சேர் மாதிரியான நான் பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட் களத்தில் ஏற்படுத்தக்கூடிய சிந்தனை மாற்றங்கள் அதற்கு காரணமாக அமையும் என்று சொல்கின்றார்கள். அதை போல புத்திசாலித்தனமான சிந்தனை மாற்றங்களை உருவாக்கக்கூடிய அமைப்புகள் இங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய அமைப்புகள் வீரியத்தோடு செயல்பட வேண்டும். அது இன்றைய நியூயார்க் ரிசல்ட்டிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாடம். எல்லாம் வல்ல அல்லாஹ் உண்மையை விளங்கி அதை மக்களுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய நல்ல வாய்ப்பினை அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.